GURU KATAKSHAM PARIPOORNAM.
Sri குருப்யோ நமஹ. GURU KATAKSHAM PARIPOORNAM. பொதுவாக நம்ம எல்லோருக்குமே ஒரு கட்டத்தில் லைஃப் லெசன் அப்படிங்கிறதும் மோட்டிவேஷன் அப்படிங்கிறதும் தேவைப்படுறது. ஸோ அந்த லைஃப் லெசனும் மோட்டிவேஷனும் நாம் எங்கெங்கோ தேடி அலையறதுக்கு பதிலாக நாம் கேட்கக்கூடிய உபன்யாசங்கள் அது கிடச்சா அது எவ்வளோ நன்னா இருக்கும். அப்படி நம் குருநாதாலான ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவனுடைய உபன்யாசத்தில் நம் தெரிஞ்சிக்க முடியாத விஷயமே கிடையாது அப்படிங்கிறதுனால, ஏன்னா அவரோ எல்லாம் எல்லாம் தரக்கூடிய குருவாக இருக்கக்கூடியவராக இருக்கிறதுனால அவருக்கு லைஃப் லெசனும் மோட்டிவேஷனும் கொடுக்கறது என்ன விஷயமா? அதனால் அது இப்போ ஏற்பட்ட ஜன சமூகத்தில் இவ்வளோ பேரோட பழகி அவர்களுடைய லைஃப்பை பார்த்தவருக்கு நமக்கு லைஃப் லெசன் ரொம்ப அசால்ட்டாக கொடுக்க முடியும் இல்லையா? அப்படி இருக்கிறதுனால ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவனுடைய உபன்யாசத்தில் இருக்கக்கூடிய லைஃப் லெசன்ஸை நம்ம எடுத்து அதை ஒரு சீரியஸாக பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்தது. அதனுடைய முதல் லைஃப் லெசன் பார்ட்டாக இப்போ வந்து ஸ்ரீ வெங்கடாசல மகாத்மியம் அப்படிங்கிற உபன்யாசத்தில் அந்த இடத்துல சொன்ன ஒரு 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 மோட்டிவேஷன் மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை இந்த ஆடியோவில் நம்ம கேட்க போகிறோம். அப்படி ஸ்ரீ இதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஆடியோவாக நம்ம ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா தன்னுடைய உபன்யாசங்களில் சொன்ன லைஃப் லெசனையும் மோட்டிவேஷனையும் நாம் தொடர்ந்து கேட்டு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவுடைய கிருபைக்கு பாத்திரமாவோம்.
எடுத்துண்டு கருடன் வரார். நாம் பார்த்திருப்போம் இல்லையா? இங்க ஒரு பக்கத்துல அமிர்த கலசம் எடுத்துன்னு கருடர், ஒரு பக்கத்துல ஓஷதி பர்வத்தை எடுத்துன்னு ஆஞ்சநேயர், நடுப்புற திருமணி சங்க சக்கரம். இதான் நம்ம சம்பிரதாயமா வைப்போம். இந்த ரெண்டு பேரையும் நினைச்சுட்டா அப்ப நமக்கு ஏது அஞ்சிகைங்கிறார் புரந்தரதாஸ். வியாதி வியாதி கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னென்னவோ வாங்கி பாட்டில் பாட்டிலா குடிச்சுக்கிறேன், முள்ளு முள்ளா குத்திக்கிறேன், அப்புறம் ஏன்னு போயின்னு இருக்கேடா. அந்த ஒரு பக்கத்துல கருடனையும் ஒரு பக்கத்துல ஆஞ்சநேயன் நினைச்சேன்னா குண்டா இருப்பேங்க. அஞ்சிகே யாத கையா சஜ்ஜனரீகே அஞ்சிகே யாத கையா. அநேகமா நம்முடைய பலகீனமே நமக்கு வியாதி வந்துடும். நம்முடைய என்ன வந்துடுத்தோ என்ன வந்துடுத்தோ என்ன வந்துடுத்தோ என்ன வந்துடுத்தோ என்னமோ டாக்டர் அப்படி சொல்லிவிட்டார், என்ன ஆ போறதோ என்ன ஆ போறதோ அப்படின்னு பலகீனமே வியாதி இல்லாதவாளுக்கு தானே வியாதி வந்துடும். பட்டுன்னு நமக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம ஆரோக்கியமா இருக்கேன் சௌக்கியமா இருக்கேன் அப்படின்னு தைரியமா எழுந்துக்க வேண்டாமோ? அது மாதிரி நமக்கு அத்தகைய ஒரு தைரியம் வந்துட்டுதுன்னா அப்போ தானே காலமே எழுந்துக்கும் பொழுது அப்படி எழுந்துக்கணும். ஹரி என்ற பெயரரவம் கேட்டிலையோன்னா அப்படி எழுந்துக்கும் பொழுது ஹரி அப்படின்னு எழுந்துனா சுறுசுறுப்பா இருக்கணும், குஷியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். என்ன என்ன ஆகாசத்துக்கு பூமிக்கு நடுப்புற இருக்க போறோம், ஏதோ ஏதோ நடக்க போறது. நம்மளை நாமே வருத்தப்படுத்திக்காம என்னதான் நடக்கட்டும், என்ன மோசம் அப்படின்னு தைரியமே பாதி வியாதியை போக்கிவிடும். அந்த தைரியத்துக்கு மட்டும் எது வேணும்னால் நீ வந்து டாக்டரையும் மருந்தையும் ஆசைக்க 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 அதைரியம் தான் வரும். எம்பெருமான் இப்படி நினைக்கும் பொழுதுதானே தைரியம் வரும்.